ஏய், நான் தான் என் மாமா பின்னாடி போவேன்.
ஆஹா, நான் தான் போவேன்.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். சண்டை போடுற பத்திரமா இருங்க.
சரிதான் மாமா.
மாமா, புளி சோறு முட்டை பொறுத்து வச்சிருக்க, சாப்பிடு என்ன?
செத்தாமா, எனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் செஞ்சுக்கிற.
என்ன மாமா இவ்வளவு அழுக்கா இருக்கு?
எப்படிலாம் நைஸ் பண்ற பாரு. ஏய், மாமனுக்கு உன் மேல விட என் மேலதான் பாசம் அதிகம்.
ஆ, என் மாமனுக்கு என் மேல தான் பாசம் அதிகம்.
ஏய், ரொம்ப தான் கனவு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு என் மேலதான் பாசம் அதிகம்.
ஆமா, அவ சொல்ற மாதிரி நீ எனக்கு கொஞ்சமே மாட்ற.
ஏமா, ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணு நீ, ஒரு கண்ணு இவா, புரியுதா?
அவகிட்ட மட்டும் கேக்குற, என்கிட்ட கேட்க மாட்டியா நீ?
எதுக்குமா சண்டை? நான் வேலைக்கு போறேன், ஒழுங்கா வேலைக்கு அனுப்புங்களா.
சரி மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அண்ணன் படுத்துங்கிறாரு, சோறு போட்டீங்களா அவருக்கு?
காலையில இவ ஷிஃப்ட், நைட்டு தான் என் ஷிஃப்ட்.
சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, அண்ணனுக்கு சோறு போடுங்க.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
அண்ணா, அண்ணா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சாப்பிடுன்னா.
வேலைக்கு போறியா? ஒரு 100 ரூபாய் குடுறா.
அட என்னண்ணா நீ எப்ப பார்த்தாலும் காசு கேக்குற? இந்தா.
ஒரு 50 ரூபாய் சேர்த்து கூடாண்டா.
கூட போந்தோன்னு பாக்குறேன், இன்னும் விஷம் வச்சு சாவ வச்சு.
ஏங்க, எதுக்கு நீங்க அப்பப்ப இவரு காசு கொடுத்துட்டே இருக்கிறீங்க?
உனக்கு என்னமா நோவுது? என் தம்பி கொடுத்தா.
ஆ, உனக்கே கொடுத்தாச்சுன்னா என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்றது?
திட்டாதீங்கம்மா, அவர் வயசானவர். ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
சரிடா தம்பி, பார்த்து போயிட்டு வாடா.
சரிதானா?
மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்ங்க.
என் மேல உயிரையே வச்சுக்குதுங்க. பாய்.
மூஞ்சிகளை பார், பூசணிக்கா மூஞ்சிங்க. இதுங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கிறான் பார்.
என்ன என்ன திட்டுற? வேணா இவன் என்ன திட்டிக்க?
ஏய், என்ன?
ஏய், என்ன?
ஏய், என்னடி?
ஏய், என்னடி?
ஏய், என்ன என்ன?
இதுங்க அப்படியே அடிச்சுன்னு போயிட்டா பாரு, சந்தோஷமா இருக்கும்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.